சமீப காலத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஈரல் நோய் சார்ந்த சிரமங்களை குறைத்து தடுத்து ஆரோக்கிய பாதைக்கு நம்மை மீட்டெடுக்கவும் உதவி செய்கின்ற கரிசலாங்கண்ணி தீநீர் பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கரிசலாங்கண்ணி, மிளகு, சுக்கு, சீரகம், சோம்பு ஐந்து பொருட்கள். கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். வெள்ளை மற்றும் மஞ்சள் கரிசாலைன்னு ரெண்டு வகை இருக்கிறத பார்க்கணும். வெள்ளை கரிசாலையும் சரி, மஞ்சள் கரிசாலையும் சரி, இது ரெண்டுமே ஈரல் நோய்க்கு மிகச்சிறந்த மருந்துகள் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. தவத்திரு ராமலிங்க அடிகளார் அவர்கள் காயகல்ப மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது அந்த காயகல்ப மருந்துகள்ல முதல் மருந்தாக சொல்லுவது எதுனா கரிசாலை தான். யாருக்கெல்லாம் நூறு வயசு வாழணும்னு ஆசை இருக்கு, யாரெல்லாம் ஆரோக்கியமா வாழணும்னு ஆசையோடு இருக்கும், யாரெல்லாம் இந்த உடலை வெறும் இந்த ஒரு பிறவிக்கு மட்டுமல்லாமல் மறுபிறவியிலும் புண்ணிய காரியங்களை செய்வதற்கு ஏற்றாற்போல் தயார் செய்து மனநிலையோடு தவத்தின் மூலமாக பெருவாழ்வை அடைய வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த காயகல்ப சூரணம்னு சொல்லக்கூடிய ஒரு சூரணத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளவு அழகாக இந்த மருந்துகளுடைய முக்கியத்துவத்தை சொல்லி இருக்கிறத பார்க்கிறோம். அதுல முக்கியமான மருந்து எதுனா கரிசலாங்கண்ணி தான். கரிசலாங்கண்ணி, மிளகு, சுக்கு, சீரகம் மற்றும் சோம்பு ஐந்து பொருட்கள். ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியத்துல அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும்.
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.